ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மனு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா ராஜ வாய்க்கால் பக்கத்தில், அதாவது ஜேடர்பாளையம் பரமத்திவேலூர் வட்டத்தோட ஜேடர்பாளையம் பகுதியில் ராஜ வாய்க்காலை ஒட்டி கொட்டி வைக்கப்பட்டிருக்கிற குப்பை மேடு. இப்போ இந்த குப்பை மேடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த குப்பை கழிவுகள் அனைத்தும் ஆற்றில் அடித்து செல்லக்கூடிய அபாயம் இருக்கிறது. இது இப்போ மட்டும் இல்லை, வெள்ளப்பெருக்கு வருவதற்கு முன்னாடியே இந்த வாய்க்காலில், அதாவது ராஜ வாய்க்காலில் இங்கே கொட்டப்படுகின்ற கழிவுகள் அனைத்தும் வாய்க்காலில் கலக்குது. இதனால் பல விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்றது நம்ம ஆல்ரெடி ஒரு பேப்பர் நியூஸாகவும் கொடுத்துருக்கோம். இப்போ இது சம்மந்தமாக நம்ம ஊரில் சில போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. பிடிஓ ஆஃபீஸ்கிட்ட சொல்லியாச்சு. எல்லா பக்கம் தகுந்த நடவடிக்கை இல்லை. இந்த இந்த இதில் என்னென்ன கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கு அப்படின்னா, ஊரில் அதாவது தெரு தெருவுக்கு எடுத்துகிட்டு இருக்கிற குப்பைகள், மக்கும் குப்பை, மக்காத குப்பை, அடுத்து இங்கே இருக்கிற கோழி கழிவுகள், கோழி கடைகளில் இருக்கிற கழிவுகள், குறிப்பாக அடுத்தது மருத்துவ கழிவுகள், இவை அனைத்தும் கொண்டு கொட்டப்படுகிற இடமாக அந்த இடம் உள்ளது. இது முறையாக பிரிக்கலை. ஒரு பஞ்சாயத்து நிர்வாகம் இதை முறையாக ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை செய்யலை. இதை பல முறை பஞ்சாயத்து தலைவரிடம் சொல்லியாச்சு, பேப்பர் நியூஸாகவும் கொடுத்தாச்சு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிற காலத்தில் இந்த கழிவுகள் அனைத்தும் அந்த தண்ணியில் அடிச்சு அடிச்சுட்டு போகிற சூழ்நிலை உருவாயிருக்குது. இதுக்கு மாவட்ட நிர்வாகம் என்ன பதில் சொல்ல போகுது? மாவட்ட நிர்வாகம் இதில் உடனடியாக தடை தலையிட்டு இந்த குப்பைகள் கிடங்குகள் மாற்றக்கூடிய வகையில் வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி முறையாக அதை பிரித்தெடுத்து மறுசுழற்சிக்கு அனுப்பு அனுப்ப வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு பஞ்சாயத்து நிர்வாகம் இது வரைக்கும் பஞ்சாயத்தில் தலைவராகட்டும் பிடிஓ ஆஃபீஸில் ஆகட்டும் எந்த வித த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. இப்போ போய் பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க, அனைத்து கழிவுகளும் மருத்துவ கழிவுகள் அனைத்தும் தண்ணியில் அடிச்சிட்டு போகுது. இது மக்களுக்கு உண்டான என்ன விளை எந்த விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் யோசிச்சு பாருங்கள். இந்த தண்ணி தான் எல்லாம் குடிக்கிறோம். இந்த ஆத்தோரத்தில் வர்ற குடல் தண்ணி தான் அனைத்து மக்களும் குடிக்கிறோம். சும்மா வெறுமனே ஆட்டோவில் விளம்பரம் பண்ணிட்டு தண்ணி காய வச்சு குடிங்கன்னு சொன்னால் மட்டும் பத்தாது. நம்ம அந்த இடத்துல சுகாதாரமாக வச்சுக்கணுமா இல்லையா? ரெண்டாவது பஞ்சாயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. பஞ்சாயத்தில் குப்பைகளை கொட்டுறதுக்கு புறம்போக்கு நிலம் நிறைய இருக்கிறது. அதை எடுத்து அந்த இடத்துல கொண்டு போய் கொட்டி நீட்டாக அதை செய்யலாம். அதை ஏன் மறுக்கிறாங்க? பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் ஜேடர்பாளையம் பஞ்சாயத்தில் இன்னும் சொல்லப்படாத விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு பஞ்சாயத்தில் ஒரு குட்டை வேலை செய்கிறாங்க அப்படின்னா டெய்லி ஐம்பது ரூபா அவங்ககிட்ட வசூல் பண்ணுறதுல மட்டுமே இந்த பஞ்சாயத்துக்குரியா இருக்குது. டெய்லி எதுக்கு ஐம்பது ரூபா வசூல் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுக்குண்டான ஆதாரங்கள் ஆதாரங்கள் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அதை வருங்காலத்தில் அதை அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்க தான் போகிறோம். டெய்லி ஐம்பது ரூபா, இப்போ நூறுரூவா வேலைக்கு போகிறவங்ககிட்ட டெய்லி ஐம்பது ரூபா வாங்குறாங்க. எதுக்கு வாங்குறாங்கன்னு தெரியல. ஐம்பது ரூபா கொடுத்துட்டு உள்ள வேலைக்கு வாங்குறாங்க. இது எல்லாமே ஆதாரமாக இருக்குது. இது எல்லாம் ப செய்யத்தான் போகிறோம். இந்த பஞ்சாயத்து நிர்வாகம் இதில் உடனடியாக தலையிட்டு அந்த வாய்க்கால், ராஜ வாய்க்கால் ஓரத்தில் இருக்கிற குப்பை கிடங்குகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நகற்ற நடவடி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நடவடிக்கை எடுக்க வைக்க வேண்டியது எங்களது கடமையாக உள்ளது. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அடுத்து அடுத்த ரிப்போர்ட்டில் என்ன எல்லாமே சொல்கிறோம். முதல்ல இந்த குப்பையை அகற்றுறதுக்கு உண்டான வழி செய்யட்டும் மார்வ மாவட்ட நிர்வாகம்.
அகற்றலை அப்படின்னா மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.